திடீர்னு ஒருத்தருக்கு கண் பார்வை போய் திரும்பவும் கிடைச்ச ஒரு உணர்வு இருக்கும்ல, அத்தகைய உணர்வை தான் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையில அமைச்சர் ponmudi பெற்றிருக்கிறார். ponmudi ஒரு வழக்கின் காரணமாக பெரிய பின்னடைவை சந்திச்சு அதிலிருந்து தற்காலிகமாக மீண்டு பதவியேற்றிருக்கிறார். அதுவும் தமிழகத்துல இதுவரைக்கும் ஏட்டிக்கு போட்டியாக தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி வரக்கூடிய தமிழ்நாடு ஆளுநர் ரவிக்கு உச்சநீதிமன்றம் கடுமையான எச்சரிக்கையை விடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் விஷயமாகவும் ponmudi அமைச்சர் பதவி ஏற்கும் விஷயம் ஏற்படுத்தியிருக்கு. மக்களவை தேர்தல் நெருங்கக்கூடிய சூழல்ல ponmudi மீண்டும் அமைச்சராக ஆகியிருக்கிறது அவருடைய தனிப்பட்ட அரசியல் வாழ்க்கைக்கு சாதகமான விஷயமா, இல்லாட்டி அவர் மீதான வழக்குல உயர்நீதிமன்றம் சிறை தண்டனை வழங்கினதால திமுகவின் பிம்பத்துக்கு ஏற்பட்ட சரிவிலிருந்து அது மீள உதவி இருக்கா? ponmudi மீண்டும் அமைச்சரானதன் காரணமாக வரக்கூடிய மக்களவை தேர்தலில் ஏற்படக்கூடிய தாக்கம் என்ன? ponmudi கட்சி ரீதியாக நல்லவரா கெட்டவரா? இந்த விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RR Facts. உங்களுடன் பேசுவது ஆர் ராமலிங்கம். இந்த சேனலை நீங்க முதன்முறையா பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்துங்க. இதன் மூலம் நாட்டில் அவ்வப்போது பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய அரசியல் விஷயங்களையும் அவசியமாக ஒரு மனிதன் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்களை முழுமையாக தெரிஞ்சுக்கிறதுக்கும் உதவக்கூடிய வீடியோக்களை தொடர்ந்து நீங்க பார்க்க முடியும். வாங்க இப்ப விஷயத்துக்கு வரலாம். ponmudi தொடர்பான விஷயத்துல அவருக்கு எதிராக உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கின போது பாதிப்பு திமுகவுக்கா பொன்முடிக்கா அப்படிங்கிற தலைப்புல ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தேன். அதுல உயர்நீதிமன்றம் தனக்கு எதிராக அளித்த தீர்ப்புக்கு கண்டிப்பாக ponmudi உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வார். அதன் மூலம் அவருக்கு அளிக்கப்பட்ட தண்டனை மேல்முறையீடு தீர்ப்பு வரும் வரை நிறுத்தப்படக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். மேல்முறையீடு இறுதி தீர்ப்பு ஒருவேளை அவருக்கு சாதகமாக கூட எதிர்காலத்தில் வரலாம். ஆனால் அது வரைக்கும் திமுக மீதும் இன்றைய ஆளும் அரசின் மீதும் மக்கள் மன்றத்துல ஒரு கரும்புள்ளி விழுந்திருக்கிறத மறுக்க முடியாது அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார். இப்ப பொன்முடிக்கு எதிராக உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை உச்சநீதிமன்றம் நிறுத்தி வச்சிருக்குது. இதனால இழந்த எம்எல்ஏ பதவியை பெற்றிருக்கிறதோட திரும்பவும் அவர் அமைச்சர் பொறுப்பையும் ஏற்றிருக்கிறார். இதனால செந்தில் பாலாஜி விஷயத்துல ஏற்பட்ட பின்னடைவை போல இல்லாம ponmudi விஷயத்துல ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டு அது திமுகவுக்கு சாதகமான விஷயமாக அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். ponmudi திமுக முளைத்த திடீர் அரசியல்வாதி இல்லை. அவருடைய அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவர் பருவத்துல தமிழ்நாடு மாணவர் முன்னேற்ற கழகத்தின் பொறுப்புகளை ஏற்ற போதே அரசியல் பிரவேசம் அவருக்கு தொடங்கிடுச்சு. மறைந்த முன்னாள் முதல்வர் மு. கருணாநிதி சைதாப்பேட்டை தொகுதியில் போட்டியிட்ட போது தன்னுடைய தோழர்களுடன் சென்று தேர்தல் பணி ஆற்றியவர் தான் ponmudi. அன்று முதல் கருணாநிதியின் விசுவாசியாகவே ponmudi மாறிட்டார். கல்லூரி படிப்பை முடிச்சதும் விழுப்புரம் அரசு கலைக்கல்லூரியில பேராசிரியராக பணிபுரியக்கூடிய வாய்ப்பும் அவருக்கு கிடைச்சது. இருந்தாலும் திராவிட சித்தாந்த கொள்கைகளை தொடர்ந்து மேடைகளில் ஏறி பேசக்கூடிய ஆர்வமும் அவருக்கு ஏற்பட்டது. ஒரு கட்டத்துல விழுப்புரம் மாவட்ட அரசியல்ல திமுகவில் ஏற்பட்ட கோஷ்டி பூசல் ponmudiயை 1989 திமுகவின் புதிய முகமாக அறிமுகம் செய்வதற்கு காரணமாக அமைந்தது. படித்தவர், பண்பாளர் அப்படிங்கிற தகுதி அவரை விழுப்புரம் சட்டப்பேரவை தொகுதியில வெற்றி பெற செய்ததோடு திமுக அமைச்சரவையில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராகவும் பொறுப்பேற்க வைத்தது. விழுப்புரம் மாவட்டத்தில் திமுகவின் அடையாளமாக இன்றைக்கு வரைக்கும் ponmudi நீடிப்பதற்கு காரணம் அவருடைய தீவிர அரசியல் தன்மைதான். திமுகவுக்கு வேண்டாதவர்கள் தன்னுடைய ஆயுள் கால எதிரி அப்படிங்கிறது தான் அவருடைய குணம். ஆனால் அதுவே அவருக்கு அரசியலிலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் பல எதிரிகளை சம்பாதிக்க வைத்து விட்டதையும் மறுக்க முடியாது. அவருக்கு வெளியில 1000 எதிரிகள் இருந்தா கூட அவருடைய முக்கியமான எதிரி முன்கோபம் தான். சில நேரங்கள்ல அவருடைய முன்கோபம் விசுவாசிகளின் மனங்களை கூட காயப்படுத்தியது உண்டு. இது அவருடைய மிகப்பெரிய பலவீனம். திமுகவை பொறுத்தவரை கருணாநிதியின் விசுவாசியாக இருந்தாலும் வருங்காலத்தில் மு.க. ஸ்டாலின் தான் திமுக தலைவராக வர வேண்டும் அப்படின்னு பல எதிர்ப்புகளையும் மீறி துணிச்சலாக குரல் கொடுத்தவர் தான் ponmudi. அதனாலதான் கருணாநிதிக்கும் பேராசிரியர் அன்பழகனுக்கும் எப்படிப்பட்ட அரசியல் குடும்ப உறவுகள்ல நெருக்கம் இருந்ததோ அதே அளவுக்கான நெருக்கம் இன்னைக்கு மு.க. ஸ்டாலினுக்கும் பேராசிரியர் ponmudiக்கும் இருந்து வருவது கட்சிக்காரர்கள் பல பேரும் அறிந்த உண்மை. திமுகவில் பல பேர் மீது சொத்து குவிப்பு வழக்குகள் இருந்தா கூட ponmudi மீதான சொத்து குவிப்பு பிரச்சனைக்கு அவருடைய பேச்சுக்கள் தான் காரணமாக அமைஞ்சிட்டது அப்படிங்கிறத அரசியல் தெரிந்தவர்கள் பல முறை சுட்டிக்காட்டியிருக்காங்க. மறைந்த முதல்வர் ஜெயலலிதா சொத்து குவிப்பு வழக்குல சிக்கிட போது அவரை வாய்தாராணின்னு சொல்லி கிண்டல் அடிச்சதால அவர் மீதான கோப பார்வையை ஜெயலலிதா வீச தொடங்கினார். அதனாலதான் ponmudi மீது சொத்து குவிப்பு வழக்குகள் பாய்ந்ததோடு அந்த வழக்குகள்ல மற்றவர்களை காட்டிலும் அதி தீவிரமும் தொடர்ந்து அதிமுக ஆட்சியில காட்டப்பட்டு வந்தது. இதனாலதான் கடந்த 2006 இருந்து 2011 வரையிலான திமுக ஆட்சியில அமைச்சராக பதவி வகித்த காலத்துல வருமானத்துக்கு அதிகமாக 1.75 கோடி சொத்துக்கள் சேர்த்ததாக ஊழல் தடுப்பு பிரிவு சார்பில் வழக்கு பதிவு செஞ்சாங்க. இந்த வழக்குல விழுப்புரம் நீதிமன்றம் ponmudiயை விடுதலை செஞ்சது. ஆனா அதை அதிமுக விடுறதா இல்லை. விழுப்புரத்தை சேர்ந்த CV Shanmugam பொன்முடியை அரசியல் ரீதியாக தீவிரமாக எதிர்த்து வந்தவர். 2016 சட்டப்பேரவை தேர்தலில் விழுப்புரம் தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெற்ற சண்முகம் அதிமுக அமைச்சரவையில சட்டத்துறை அமைச்சராக ஆனார். அதை தொடர்ந்து அவர் பொன்முடியுடைய செல்வாக்கை குறைக்கும் முயற்சியாக மீண்டும் சொத்து குவிப்பு வழக்குகளுக்கு உயிர் கொடுக்க முற்பட்டார். அதுல சண்முகம் தனி கவனமும் செலுத்த தொடங்கினார். இதைத் தொடர்ந்து கீழமை நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து ஊழல் தடுப்பு பிரிவு கடந்த 2017 வருஷம் மேல்முறையீடு வழக்கை தாக்கல் செஞ்சது. இந்த வழக்கை விசாரிச்ச சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த 2023 டிசம்பர் மாதம் பொன்முடியும் அவருடைய மனைவியும் குற்றவாளிகள் அப்படின்னு தீர்ப்பு கூறி ரெண்டு பேருக்கும் தலா 3 வருஷம் சிறை தண்டனையும் வழங்குது. இதனால திமுக அமைச்சரவையில் இருந்த ஒருத்தர் நீதிமன்ற தீர்ப்பால எம்எல்ஏ பதவியையும் அமைச்சர் பதவியையும் இழக்கக்கூடிய சூழல் முதன்முறையாக ஏற்பட்டது. திமுக அதிமுக அப்படின்னு ரெண்டு கட்சிகளை சேர்ந்த பல பேர் மீதும் சொத்து குவிப்பு வழக்குகள் உண்டு. ஆனால் இந்த வழக்குகளில் வந்த எதிரான தீர்ப்புகளால அதிமுகவில் தான் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெ ஜெயலலிதா, முன்னாள் அமைச்சர் செல்வ கணபதி இவங்கெல்லாம் பதவி இழப்ப சந்திக்க வேண்டியிருந்தது. இந்த நிலையில தான் சொத்து குவிப்பு வழக்குல திமுக வரலாற்றுல முதன்முறையாக அமைச்சர் ponmudi பதவி இழக்க நேர்ந்தது. இது அரசியல் வட்டாரத்துல பெரிய அளவுல பேசப்பட்டது. இந்த நிலையில தனக்கு எதிரான தீர்ப்பு தொடர்பாக உச்சநீதிமன்றத்துல ponmudi மேல்முறையீடு செய்தாரு. மார்ச் 5ஆம் தேதி திருக்கோவிலூர் தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டது. இதனால மக்களவை தேர்தலோட திருக்கோவிலூர் சட்டப்பேரவைக்கும் இடைத்தேர்தல் நடத்தப்படும் சூழல் உருவானது. பொன்முடியுடைய மேல்முறையீடு வழக்க விசாரித்த உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் பொன்முடிக்கு அளித்த தீர்ப்பையும் அவரது மனைவிக்கு அளித்த தண்டனையையும் கடந்த மார்ச் 11ஆம் தேதி நிறுத்தி வச்சது. இதனால திரும்பவும் ponmudi சட்டப்பேரவை உறுப்பினராக ஆவதற்கான சட்ட சிக்கல் நீங்கினது. மீண்டும் திருக்கோயிலூர் சட்டப்பேரவை உறுப்பினராக ஆனாரு. அவருக்கு மீண்டும் அமைச்சர் பதவி பிரமாணம் செய்து வைக்க தமிழக ஆளுநருக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் கடிதம் அனுப்பினார். ஆனால் இந்த விஷயத்துல தமிழக ஆளுநர் RN Ravi உடனடியாக எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் காலதாமதம் செய்ததோடு டெல்லிக்கு புறப்பட்டு போயிட்டார். 2 நாள் கழிச்சு திரும்பி வந்த அவரு பொன்முடிக்கு தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதே தவிர அவர் நிரபராதின்னு நீதிமன்றம் சொல்லல, அதனால அவரை அமைச்சராக்குறது சரியில்லை அப்படின்னுட்டு முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு பதில் கடிதம் அனுப்பி வச்சார். எப்போதுமே ஏட்டிக்கு போட்டியாக தன்னோட அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடிய ஆளுநர் இந்த விஷயத்தில் கூடுதல் கவனம், கூடுதல் அக்கறை காட்டுறதுக்கு காரணம் இல்லாமல் இல்லை. ஆளுநர் தான் பொறுப்பு வகித்த உயர்கல்வித்துறையில தேவையின்றி தலையிடுறதையும் அவருடைய அதிகார வரம்பு மீறலையும் அப்பப்ப ponmudi கடுமையாக சாடி வந்தார். போதாக்குறைக்கு கடந்த ஆண்டு நடந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் உரை நிகழ்த்த வந்த ஆளுநர் ரவி பாதியில வெளியேறின போது ponmudi நடந்து கொண்ட விதத்தை ஊடகங்கள் பெரிதுபடுத்தி வெளியிட்டன. இது கூட ponmudi மீதான ஆளுநரின் தனிப்பட்ட வெறுப்புக்கு காரணமாக அமைந்திருக்கலாம் அப்படிங்கிற பேச்சு கூட இந்த சந்தர்ப்பத்தில் எழுந்தது. இதனால ஆளுநருடைய இந்த செயல்பாடு பாஜக மாநில தலைவர் போல இருப்பதாக கூட விமர்சனம் எழுந்தது. ponmudi விவகாரத்தில் ஆளுநருக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்ட நிலையில உச்சநீதிமன்றம் ஆளுநரின் செயலுக்கு கடும் கண்டனத்தை தெரிவிச்சதோட ponmudiக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க ஒரு நாள் கால அவகாசமும் அளித்து உத்தரவிட்டது. உச்சநீதிமன்றத்துடைய கடுமையான எச்சரிக்கையை அடுத்து வேற வழி இல்லாம ஒரு வழியாக ponmudiக்கு தமிழ்நாடு ஆளுநர் ரவி பதவி பிரமாணம் செஞ்சு வச்சிருக்காரு. இப்படி ஒரு வழக்கின் தீர்ப்புல எம்எல்ஏ அமைச்சர் பதவியை இழந்து 4 மாதங்கள்ல அந்த தீர்ப்பு நிறுத்தி வைக்கப்பட்டதன் காரணமாக மீண்டும் இழந்த பதவிகளை பெறுறது தமிழ்நாட்டில் இதுதான் முதல் முறை அப்படிங்கிறதும் ponmudi விஷயத்துல நடந்திருக்கு. உச்சநீதிமன்றத்தில் உள்ள மேல்முறையீடு வழக்கு விசாரணை முடிவடைவதற்கு இன்னும் 2 ஆண்டுகள் கூட ஆகலாம். அதனால இப்போதைக்கு ponmudiக்கு அந்த இறுதி தீர்ப்பால எந்த பாதிப்பும் வரப்போறதில்லை. இருந்தா கூட இன்னும் ponmudiக்கு எதிரான சில வழக்குகள் கீழமை நீதிமன்றம், உயர்நீதிமன்றத்தில் நிலுவையில இருக்கு. கடந்த 4 மாசமாக சோர்வாக இருந்த ponmudi மீண்டும் சட்டப்பேரவை உறுப்பினர், அமைச்சர் பொறுப்புகளை ஏற்றுக்கிற உற்சாகத்தோட விழுப்புரம் மாவட்டத்தில் மக்களவை தேர்தல் வெற்றிக்கான பணிகளில் தீவிர ஈடுபாடு காட்டுவாருங்கிறதுல சந்தேகம் இல்லை. அதோட ponmudiயுடைய கண் அசைவுக்கும் விரல் அசைவுக்கும் கட்சி நிர்வாகிகளும் விசுவாசிகளும் கட்டுப்பட்டு கட்சி பணியில தீவிரம் காட்டி திமுகவுக்கு மாவட்டத்தில் முழுமையான வெற்றியை தேடி தருவதற்கான சந்தர்ப்பமும் தற்போது உருவாகி இருக்கு. தேர்தல் பிரச்சாரத்துல திமுக மீதான குற்றச்சாட்டுகள்ல செந்தில் பாலாஜி விவகாரம் மட்டும்தான் எதிர்கட்சிகளால இப்போதைக்கு பேச முடியும். ponmudi விஷயத்துல தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi நடந்து கொண்டது சரியா தவறா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் அவசியமாக தெரியப்படுத்துங்க. வாங்க, நாம் அடுத்து வரும் வீடியோவில் சந்திப்போம்.